வணக்கம் சரவணன். அதாவது அமராவதி ஆற்றில் ஆண்டு முழுவதும் தண்ணீர் வருவதில்லை. பருவமழை காலங்களில் அமராவதி அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்யும் போது அமராவதி அணையில் சேகரிக்கப்படும் நீர் பின்னர் ஜூன் மாதத்துக்கு பின்னர் அமராவதி ஆற்றில் திறந்து விடப்பட்டு ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும்போது குடிநீர் மற்றும் விவசாய தேவைக்கு பயன்படுத்துவார். மற்ற நாட்களில் அமராவதி ஆறு வறண்ட நிலையில் காணப்படும். இந்நிலையில் கரூரில் கடந்த சில நாட்களாக மாலையில் மற்றும் இரவில் கனமழை பெய்த நிலையில் அமராவதி குறுக்கே ஆண்டாங்கோவிலில் கட்டப்பட்டுள்ள தடுப்பணையில் தற்போது வழிந்து தாண்டி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து தண்ணீர் செல்கிறது. நீர் இருந்த தடுப்பணை ரம்மியமாக காட்சி அளிக்கிறது. கோடைகால துவங்கிய நிலையில் கடந்த 2 மாதங்களாக அமராவதி தண்ணீர் வரத்து இன்றி ஆண்டாங்கோவில் தடுப்பணை வறண்டு காணப்பட்டது. இதனால் அமராவதி பாசனத்தை நம்பியுள்ள விவசாயிகள், பொதுமக்கள் தண்ணீருக்காக திருப்பூர் மாவட்டத்தில் அமராவதி அணைகள் தண்ணீர் திறவு கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் தற்போது இந்த மழையின் காரணமாக தற்போது அமராவதி தடுப்பணைக்கு சுமார் 305 கனஅடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் தற்போது நம்ம அமராவதி நேராக காவிரி ஆற்றில் கலக்கிறது. இதனால் இந்த அமராவதி பாசனம் நம்பியுள்ள விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் தற்போது மகிழ்ச்சி அடைந்தனர். தற்போது இந்த தண்ணீரானது விவசாய பணிகள் துவங்குவதற்கு ஏதுவாக இருக்கும் என்று கூறுகிறார்கள் விவசாயிகள். சரவணன்.